ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மார்னிங் ரொட்டீன் தான். ரொம்ப நாளாச்சு மார்னிங் ரொட்டீன் எடுத்து, இடையில தான் எடுப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக காலையில் ஆறரை மணி. காலையில் ஆறரை மணிலேருந்து எங்கள் கிராமன்றதுனால எல்லாம் மாடு மாட்டுகிட்ட போய் மாட்டு சாணி எடுத்து வாசலுக்கு தண்ணி தெளித்து இந்த மாதிரிலாம் எல்லாம் பார்ப்பாங்க. அதை உங்ககிட்ட வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். நான் வந்துட்டு காலையிலே வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாலாம் எந்திரிக்கல, ஒரு அஞ்சே முக்கால் போல் எந்திரிச்சு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆறு மணிலேருந்து அரை மணி நேரம் நடந்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஏழே கால் வரை ஒரு ஒன் ஒரு மணி நேரம் நடப்பேன் மாடியில் வந்துட்டு. ஏன்னா கீழெல்லாம் அவ்வளோவா வந்து நடக்க முடியல. ஏன்னா கீழே நடந்தேன்னா எல்லாரும் இப்படி ரோட்டில் போகிறப்ப என்கிட்ட பேசி அப்படியே டைம் ஆகிடுது. அதனால நான் வந்துட்டு மேலே நடக்க போகிறது, கீழே நடக்க போகிறதே இல்லை. ஆனால் வந்துட்டு மாடி வந்து சின்னதாக இருந்தாலும் இதுலேயே நடந்துக்கிறது. அப்படியே வந்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை. ஏன்னா டெய்லியும் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு ஒவ்வொன்றும் செய்யணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் முந்தானே தான் கூட்டினேன் வேப்பிலையெல்லாம். திருப்பி பாருங்கள் எவ்வளோ வேப்பிலை வந்துருச்சுன்னு. இந்த இதுக்குள்ளாரே வந்துட்டு எட்டு போட்டு இல்லைன்னா ஸ்பீடாக இந்த மாதிரி வந்து அப்படியே கை கால்லாம் ஆட்டிட்டு இந்த மாதிரி நான் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். சரி, அதனால் அப்படியே வந்து இந்த வேப்பிலையும் அப்படியே கூட்டிகிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் என் வீட்டில் வந்து முருங்கைக்காய் இருக்குது அப்படின்னேன். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இது காட்ட நேரம் இருந்துச்சு. இங்கே இருங்க, எவ்வளோ கிட்டக்க இருக்குது பாருங்கன்னு. அங்கே மாடெல்லாம் நிற்கிது. இது வந்து என் குரல் கேட்டோடனே முகில் ஓடியாருது பாருங்க. சாணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா எல்லா வீட்லேயுமே இங்கே மாடு கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் வந்து அங்கே நிற்கிற மாட்டில் வந்து சாணி எடுத்துகிட்டு போய் கரைச்சி போடுவாங்க. முருங்கைக்காய் இல்லை, இன்னும் பூ வருது. அங்கே மாடு கறக்குறாங்க, பால் கறக்குறாங்க பாரு. அப்புறம் இங்கே வந்து காயெல்லாம் கொண்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு வண்டியில் கொண்டு வருவாங்க காயெல்லாம். அப்புறம் வந்து தள்ளு வண்டியில் கொண்டு வருவாங்க. ஒரு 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 அம்மா கொண்டு வருவாங்க. அப்புறம் வந்துட்டு கடலை, மாச ஜாமான். இதுங்க என் குரல் கேட்டோடனே என் பிள்ளை எப்படி வருதுன்னு. அழகா மாடு பால் கறக்குறாங்க. கீல் இரு இரு வரேன் இரு வரேன். நம்ம வீட்டு பூ கொஞ்ச நாளாக வந்து காய்ப்பு முடிஞ்சிருச்சு, அவ்வளோவா பூ இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பூ இருக்கு.
காலையிலே அந்த பெரியம்மா யாருன்னா நம்ம வீட்டில் எய்த்து வீட்டில் இருக்கவங்க. காலையிலே வந்துட்டு இங்கே கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு வந்து பால் கறக்க போயிருக்காங்க. பாலை கறந்து இங்கே வருவாங்க, அவங்கக்கிட்ட வந்துட்டு கொடுத்துருவாங்க. இந்த வேப்பிலை உதுறனால ஃபுல்லாக எல்லா இடமும் வேப்பிலை வரும். இந்த சைடு ஒரு லைன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கு வந்து நாங்கள் அந்த கட்டை மேலே கட்டி தான் வச்சுருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமில் சரியாகவே தண்ணி வரல. அதனால திருப்பி வந்து இந்த கம்பி எக்ஸ்ட்ரா கட்டி திருப்பி வந்து மேலே வந்து டேங்க் வச்சுருக்கோம். இப்போ தண்ணி கொஞ்சம் வேகமாக வருது. இப்படியே நான் இன்னும் கொஞ்ச நேரம் நடந்துருந்தேன்னா சூரியன் தோன்ற ஆரம்பிக்கும். நான் அப்போ உங்ககிட்ட காட்டுறேன். காக்கா வந்தா அந்த பாட்டி பாருங்க சாணி எடுத்துட்டு வராங்க. நம்ம வீட்டுக்கு வந்து பால்காரங்க பால் ஊற்றுறாங்க பாருங்க. இன்னும் எங்கள் பரமசித்தியும் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிக்கல. நான் வாசலுக்கு வந்து தண்ணி தெளிக்கல. நாங்கள் வந்து பால் பாக்கெட் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் ரஞ்சிதா அம்மா வீட்டில் வந்துட்டு இந்த பசும்பால் தான் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து டெய்லியும் காலையில் வீட்டில் ஊற்றிட்டு போயிடுவாங்க. இன்னும் எங்கள் வீட்டில் தான் வந்து அம்மா எந்திரிச்சா அம்மா தெளிப்பாங்க, அப்பாயி தெளிச்சா அப்பாயி தெளிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேருமே எங்கேயாச்சும் வெளியே போனால் தான் நான் தெளிப்பேன். ஆனால் அப்பாயி வந்து நான் தெளிச்சுக்கிறேன், அதனால் என்ன நட அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் அன்றைக்கி வீடியோ எடுக்கிறனால அப்படியே பேசிக்கிட்டே நிற்கிறேன். இவருங்க அப்பாயி வந்து இனிமேல் தான் வந்து வாசலுக்கு தண்ணி தெளிப்பாங்க. இது வந்து நம்ம டாக்ஸோட தட்டு, இனிமேல் எடுத்து மேலே வச்சுருவாங்க. நைட்டு சாப்பிட்றனால எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. நான் அப்பாயி பாருங்க, அது வந்து அங்கே சாணியெல்லாம் இருக்கா, அதெல்லாம் வந்துட்டு பத்திரமா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராட்டி தட்டி வைப்பாங்க. அது மாதிரி சேர்த்து வச்சு அப்படியே தட்டி தட்டி வைப்பாங்க.
அப்பா எந்திரிக்கிறாங்க. எங்கள் அப்பா கேட்குறாங்க, ஏன் என்னை எழுப்பாமல் வந்துட்ட அப்படின்னு. சரி தூங்கட்டும் பொறுமையாக போட்டுக்கிட்டோன்னு நினச்சேன்.
அது ரஞ்சித் எந்திரிச்சிருச்சு, பால் வாங்கிச்சு.
எந்திரிச்சிச்சா? ம் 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 இப்போ வந்து அப்பாயும் எல்லாருமே வந்து தூங்கி எந்திரிச்சோடனே சாணி எடுக்கிறதுக்காக அங்கே போயிட்டு அங்கே அப்பா இங்கே அங்கே போன பெருமா அங்கே வச்சிருக்க பாரு, அதை எடுத்துக்க.
இல்லை சாணி
அங்கே போன பெருமா மாடெலாம் பால் கறக்கணும்னு அவங்க எல்லா வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. இங்கே அந்த பாட்டி கோகுல் அப்பாயி, இங்கே எங்கள் அப்பாயி. பையன் எடுத்து போய் சாணியெல்லாம் கரைச்சி போய் போ பை. கோகுல் எங்கன்னு கேட்டிருந்தீங்க. கோகுல் வந்து இங்கே எல்லாம் அவன் கேட்ரிங் படிக்கிறனால கோயம்புத்தூரில் இருக்கான். அதனால் இங்கே வரதில்லை. அதனால தான் நம்ம வளகாப்புக்கெலாம் வரல. கிட்டத்தட்ட அவன் போயே மூணு நாலு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இங்கே இருக்கு எங்கள் அப்பாயை கூட்டுறது. எப்பயும் வேறு லெவலாக கூட்டுற பையன். கூட்டு கூட்டு. ம்
உடம்பு சரியில்லை படுத்துருச்சு.
எங்கள் அப்பா கூட்டுறதை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய விளக்கமாக இருக்குது. அந்த வாசலை தாண்டி நீயும் வராத நானும் வர மாட்டேன்ற மாதிரி அவங்க அந்த கோட்டோட அவங்க முடிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பெரியம்மா இந்த ரோ இந்த ரோட்டில் கொஞ்சோண்டு இவங்க எடுத்துக்குவாங்க. அப்பாயி இந்த ரோட்டோட அவ்வளோதான். எங்கள் மேகலாத்தான் அந்த கட்டையோட அவ்வளோதான். ஆமாத்தா, பனி இன்னும் ஆனால் குறையில அவ்வளோவா. ம்
சரிம்மா, நான் போயிடுறேன்.
ம் ஆ சேர்த்தா.
போயிட்டு வரேன். சரிங்க, பாய்.
பாருங்க, இதை தாண்டி அவங்களும் வரல இவங்களும் வரல. இப்போ முடிச்சாச்சு. அடுத்து வந்து அப்பாய் கோலம் போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். அதுங்களே நான் போய் இந்த மாடி வந்து கூட்டிக்கிறேன். பையன் ஹாய் சொல்லு பையன்.
எடுத்துட்டியா?
நான் எடுக்கிறேன்.
ஏ
ஆ பாய். அப்புறம் அப்பாய் கோலம் போட்டதுக்கப்புறம் நான் காட்டுறேன்.
ஏ
ஆ எங்கள் தாயா எவ்வளோ பெரிய வாலி. இங்கே வந்து அப்பாய் எங்கள் சித்தி பாருங்க இப்போ தான் எந்திரிச்சிருக்காங்க. அடுத்து அவங்க போடுவாங்க. நான் வந்து கீழே கூட்டியாச்சு. இப்போ மட்டும்தான் அப்படி இருக்கு. இன்னும் நம்ம ஒரு பத்து மணிக்கு வந்து பார்த்தாலுமே திருப்பியும் வந்து குப்பையாயிரும். படிக்கட்டெலாம் கூட்டியாச்சு. இன்னைக்கு வீடியோ எடுத்தனால அவ்வளோவா நடக்க முடியல. நான் வந்துட்டு பேசிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால. பாருங்க காலையிலே செம்மையாக இருக்குது. சூரியன் தோன்ற ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் நான் கரெக்டாக இறங்கும்போது சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இறங்குவேன். இங்கே வந்து அப்பாய் கூப்பிட்றாங்க, நான் கோலம் போட்டேன் வந்து வீடியோ எடுக்கலையா அப்படின்ட்டு. அப்பாயோட கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இருங்க அங்கிட்டு காட்டுறேன். இருங்க அப்பாய் கோலம் டிசைன். அப்பாய் சூப்பராக இருக்கு பைய.
ம்
ம் வந்து டீ போட்டேன்.
ம்
நான் வேப்பிலையை குமிச்சு வச்சிருக்கேன், அள்ளி மட்டும் போட்டுறேன்.
அதான் அந்த இதை கொழுப்பு
ம் மேலே படியை கூட்டி கொண்டு வந்துட்டேன்.
இந்த அங்கே குழையுது. இது அங்கே எடுத்து.
இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு போல், அதனால் பாருங்க எல்லாம் கூட்டாக சேர்ந்துட்டானுங்க பசங்கெல்லாம். நொண்டி விளாண்டுருக்காங்க, நம்ம விளாடலாம் அந்த மாதிரி.
இப்போது இவ்வளோ தான் இருக்காங்க. அப்புறம் எல்லாம் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி ஆச்சுன்னா கட கட கடன்னு எல்லாம் வேலைக்கு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக மணி வந்து இப்போ ஏழரை ஆயிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு கீழே இறங்க போகிறேன். ஏன்னா தம்பி வந்து நைட்லாம் முழிச்சிருப்பான்றனால எல்லாம் தூங்குவாங்க. அப்போ நான் ஏழரைக்கு போய் கரெக்டாக டீ போட்டு கொடுத்தேன்னா எனக்கு வந்து டைம் கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டீ காஃபியை தான் வந்து எனக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொன்னாங்க. அப்படியே குடிச்சு பழகிடுச்சு. திடீர்னு ஒரு நாள் டீ குடிக்கலனாலும் தலைவலி வந்துச்சுன்னா, ஓ நம்ம டீ குடிக்கிறதுனால தலைவலி வந்துடுதுன்ற பயத்துலேயே வந்து நான் டீ குடிச்சிடுறேன். அதெல்லாம் எப்படின்னா மூணு டைம் குடிக்கிற டீ காஃபியை ஒரு டைம் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். அதனால் வர காஃபி வர டீ இந்த மாதிரி குடிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு தடவை காலையில் மட்டும் டீ குடிக்கிற மாதிரி வந்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்துட்டு கீழே இறங்கி டீ போட போகிறேன். வந்து டீ போட ஃபஸ்ட்டு டீ தூள் வந்து கொதிய வச்சாச்சு. காலையில் வந்துட்டு பசும்பாலில் டீ, பசும்பாலை வந்து தயிர் போட்டுக்குவேன். பாருங்க, அரை லிட்ரு பால் பசும்பால். இது வந்து பாதி, ஏன்னா நான் அஞ்சு பேர்த்துக்கு டீன்றனால பாதி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மட்டும் சாதனாக்கு வந்து பால் காய்ச்சி கொடுக்கறதுக்காக வச்சுருவேன். டீ முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வந்து டிஃபன் செய்ய ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். போட்டு முடிச்சாச்சு. நான் வந்து அடுப்பில் தான் சமைக்கிறேன், ரொம்ப கேஸில் வந்து சமைக்கிறது இல்லை. ஏன்னா அடுப்பு வந்து ரொம்ப இதாகுதுன்னு. சாம்பார் வந்து நேற்று வச்ச சாம்பார் அடுப்பில் தான் வச்சேன். சூடு பண்ணுறது மட்டும் சூடு பண்ணுறது அப்புறம் டிஃபன் மட்டும்தான் வந்து கேஸில் பண்ணுறேன். பீன்ஸு சாம்பார். இப்போ இது இருக்கனால மதியானத்துக்கு வந்து சிம்பிளாக தக்காளி கடைசல் இந்த மாதிரி செஞ்சுட்டு மதியானம் ஓட்டிக்குவேன். இப்போ குழம்பு சூடு பண்ணியாச்சு. அடுத்து வந்து தோசைக்கு தான் மாவு இருக்குது. நான் இட்லிக்கு மாவு இருக்குன்னு நினச்சேன், தோசைக்கு மாவு இருக்குது. அதனால ஒரு தக்காளி சட்னி மட்டும் அரைச்சிக்கலாம். அம்மா அரைக்க போகிறாங்க.
இப்போ நம்ம வந்து ஒரு தோசைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சட்னி வந்து செய்ய போகிறோம். நம்ம வந்து எங்கேயும் வெளியில் போயிட்டு வந்தோம் இல்லை ரெண்டு மூணு சட்னி செய்கிறதுக்கு நம்ம ஒரே சட்னி வந்து எல்லாமே கலந்து கலவையாக போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பத்து தோசை கூட சாப்பிடலாம், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது என்னென்ன எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு, மல்லி, இஞ்சி ஒரு வச்சுருக்கேன் ஒரு சின்ன துண்டாக, அப்புறம் வரமிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி. இதை இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டு வதக்கிடலாம் எண்ணெய் ஊற்றி. வந்து கொஞ்சமாக கடலை பருப்பு, இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன் இதில். இப்போ நம்ம இதெல்லாம் கிண்டி விட்டுக்கலாம்.
வதக்கியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
கா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆற வச்சு
ரெண்டு சட்னிக்கு பதிலாக எல்லாம் ஒரே சட்னியாகவே வதக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது யாருன்னா எங்கள் பெரியப்பா செய்வாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நாங்கள் சாப்பிடுவோம். இப்போது சட்னி வதக்கிட்டு வந்தாச்சு, நல்லா நேவ அரைச்சாச்சு. அதே வதக்கின சட்டியிலே எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான், சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதனாக்காக காரம் வந்து ரொம்ப சாப்பிட்றதில்ல, கம்மியாக தான் சாப்பிட்றோம். இப்போ அடுத்து வந்து நான் தோசை ஊற்ற போகிறேன். இது வந்து அப்பா இங்கே சட்னியை மறைச்சாச்சு. பையன் சட்னி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பையன்.
ம் சட்னி சூப்பராக இருக்குது. உப்பு தான் இல்லை.
உப்பு கம்மியாக இருக்கா? உப்பு மட்டும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான், அப்பாயி சாப்பிட போகிறாங்க. சர்க்கரை வச்சு சாப்பிடுவாங்க பாருங்க அப்பாயி. பையன் சர்க்கரை வேணாமா?
ம் ம் வை.
ஆ பார்த்தீங்களா, அப்பா எப்போதுமே வந்து நம்ம தோசை, இட்லி, சட்னி, குருமா எவ்வளோ வச்சாலும் அவங்க வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை வச்சுக்குவாங்க. அப்படியே பழகிடுச்சு அப்பாய்க்கு. என் பையன்
ஆ
ம் சரி, உப்பு மட்டும் போட்டுக்கிட்டா சட்னியில்.
சட்னி உப்பு.
ம் சரி, போய் உட்காந்துக்கோ.
சரி.
ஆ பாய்.
பாய் பாய் பாய்.